ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திரு மகா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மகா இருக்காங்க இல்லையா, கஜேந்திரன் கண்ணில் படக்கூடாதுங்கிறதுக்காக பேக் எடுத்துட்டு வேகமாக ஓடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா கஜேந்திரனும் அவங்க தம்பியும் ரோட்டில் அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கஜேந்திரனா அக்கா வர என்ன ஆச்சுடா கஜேந்திரா, அவளை மடக்கி பிடிச்சியாடா, இங்க பாரு எக்காரணத்தை கொண்டும் அவ இல்லாம இந்த வீட்டு பக்கம் வந்துடாதடா, எப்படிப்பட்டாச்சும் அவளை கண்டுபிடிச்சி அவ கழுத்துல தாலியை கட்டிட்டு தான் கூட்டிட்டு வரணும் அப்படின்னதும், அக்கா நீ கவலைப்படாதக்கா, அவ இங்கதான் இருக்கணும், நான் எப்படியாச்சும் அவளை பிடிச்சிடுவான் அப்படின்னுட்டு கஜேந்திரனும் அவங்க தம்பியும் ஒவ்வொரு பக்கமா தேடிட்டு இருக்காங்க. இதே டைம் நம்ம மகாவோட பாட்டியை தான் காமிக்கிறாங்க. பாட்டி வந்து ஐயோ இவன் வேற இல்லையே, இப்போ அந்த திருவோட நம்பரை எழுதி வச்சிருந்தானே அப்படின்னுட்டு ஃபோன் நம்பரை தேடிட்டு இருக்காங்க. பாட்டி பார்த்தா ஒரு துண்டுல வந்து இப்படி நம்ம திருமாமாண்டு போட்டு அந்த பையன் வந்து நம்பர் எழுதி வச்சிருப்பாங்க. உடனே பாட்டி எதை பார்த்துட்டு அப்பாடா மாப்பிள்ளையோட நம்பர் கிடைச்சிருச்சு, இப்போவே உடனடியாக நம்ம மாப்பிள்ளைக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லலாம் அப்படின்னுட்டு திருவுக்கு வந்து பாட்டி ஃபோன் அடிக்கிறாங்க. மாப்பிள்ளை நான் தான் மாப்பிள்ளை லட்சுமியோட பாட்டி பேசுகிறேன் அப்படின்னதும், சொல்லுங்க பாட்டி என்ன விஷயம் பாட்டி, ஆமா லட்சுமி எங்க அப்படின்னதும் உடனே நம்ம பாட்டி வந்து ஏப்பா அவ இந்த வீட்டு பக்கமே வரலையேப்பா, என்னப்பா லட்சுமியை போய் எங்க கிட்ட கேட்குறா அப்படின்னதும் உடனே திருவந்தா அதிர்ச்சி ஆகுறாங்க. அச்சோ அப்படின்னா பாட்டி லட்சுமி நம்ம கூட தான் இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க போல இருக்கே அப்படின்னுட்டு உடனே இல்லை பாட்டி நீங்க திடீர்னு ஃபோன் பண்ணீங்களா அதான் கேட்ட என்ன ஆச்சு அப்படின்னு போது, ஏப்பா அவளோட மாமா கஜேந்திர இருக்கான் இல்லையா, அவன் வெளியில வந்து நம்ம லட்சுமியை பார்த்துட்டாப்பா, இப்போ கடத்தி அவன் கழுத்துல தாலி கட்டுறதா பேசிக்கிறாங்க, எப்படியாச்சும் என் பேத்தியை காப்பாத்திருப்பா அப்படின்னதோ இதை கேட்டு திரு வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. பாட்டி கவலைப்படாதீங்க, லட்சுமிக்கு எதுவுமே ஆகாது, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு திரு போனை வச்சுட்டு ரொம்ப வேகமா அங்கிருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இதை மயில் வந்து நோட் பண்றாங்க. என்ன இது திரு இவ்வளோ வேகமா போறா, ஒரு வேளை எதுவும் பிரச்சனையா இருக்குமா, ஒன்றும் புரியலையே, சரி எதுக்கும் மகா கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னுட்டு மகா வந்து கிச்சனுக்குள்ள வந்து பாக்குறாங்க. பார்த்தா எங்க தேடியும் மகாவை காணோம். அப்போ மயில் வந்து யோசிக்கிறாங்க, என்ன இது காலையிலிருந்து நாம மகாவை என்ன இது நாம காலையிலிருந்து மகாவை பார்க்கவே இல்லையே, அப்படி மகா எங்க போயிருப்பா, இப்போ திருவர டென்ஷன்ல போயிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. அப்படின்னு பார்த்து திருவோட அம்மா வராங்க. மயில் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சரி திருவங்க சாப்பிட்டானா அப்படின்னு போதும், இல்லைம்மா ஆஃபீஸில் ஏதோ அர்ஜென்ட் ஒர்க்குன்னு சொல்லிட்டு இப்போதான் போகிறான் அப்படின்னதும், இவன் சரியாக சாப்பிட்றதும் இல்லை, ஏதோ தெரியல 2-3 நாளாக ஒரு மார்க்கமாக டென்ஷனாகவே இருக்கான் அப்படின்னுட்டு நம்ம திருவோடாமா அங்கேருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மகா வந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக ஓடிட்டு இருக்காங்க. பார்த்தா சரியா கஜேந்திரன் மகா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. கஜேந்திரனை பார்த்தா மகாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. உடனே மகா எஸ்கேப் ஆகலான்னு பார்க்கும்போது கையை பிடிச்சி இழுத்துடுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா என் கண்ணிலேயே மண்ணை தூவிட்டு எஸ்கேப் ஆகலான்னு பார்ப்பேன், இதுக்கப்புறமும் உன்னால எப்படியிலிருந்து தப்பிக்கவே முடியாதடி, இதுக்கப்புறமும் உன் மாப்பிள்ளை எப்படி வந்து உன்னை காப்பாத்துறான்னு பாக்குற, எவ்வளோ தைரியண்டி உனக்கு மவளே, இன்னைக்கு நான் சும்மா விட மாட்டேன்டி, உன்னை தாலி கட்டி என் சொந்த பொண்டாட்டி ஆக்கி தாண்டி ஊருக்கே கொண்டு போக போறா அப்படின்னு வண்டியில தூக்கி வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கஜேந்திரனும் அவங்க தம்பியும் மகாவை வண்டியில கூட்டிட்டு போறாங்க. அப்போ கஜேந்திரன் அக்கா வந்து விட்டுறாதடா விட்டுறாத, எப்படியாச்சும் தாலியை கட்டிடு அப்படின்னதோ, அக்கா பக்கத்துல தான் கோவிலுக்கா, அங்கேயே தாலியை வாங்கி கட்டி அவளை பொண்டாட்டியை தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா கஜேந்திர பேசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம பாட்டி வந்து நம்ம கஜேந்திரனோட அக்கா பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அப்படின்னா மகா அந்த லட்சுமி வந்து அந்த கஜேந்திர கையில பட்டுட்டாளா, கடவுளே மாப்பிள்ளை வந்து காப்பாத்துவாரா, ஒன்றும் புரியலையே முருகா, நீதான் எப்படியாச்சும் என் பேத்தியை காப்பாற்றணும் அப்படின்னுட்டு பாட்டி வந்து வண்டிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா கரெக்டா நம்ம கஜேந்திரன் வண்டிக்கு முன்னாடி திருவோட வண்டி வந்து நிக்குது. ஸோ திரு வந்து செம்ம மாசா வண்டிக்குள்ள இருந்து வெளியில வராங்க. இதை பார்த்து மகாவுக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. உடனே கஜேந்திரன் செம கடுப்பாக்குறாங்க. என்னடா இன்னும் நீ வரலன்னு பார்த்தேன் வந்துட்டியா மவனே, இதுக்கப்புறமும் எப்படி என் பொண்டாட்டி ஆக போற மகாவை நீ கூட்டிட்டு போறேன்னு பாக்குறேன்டா அப்படின்னுட்டு கஜேந்திரனும் வேகமா வண்டியை விட்டு கீழே இறங்குறாங்க. உடனே பார்த்தோம்னா இங்க பாரு, தேவையில்லாம என் வாழ்க்கையில குறுக்க வராத, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னதும் எவ்வளோ தைரியம் இருந்தா லட்சுமியை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ண முடிவெடுப்ப அப்படின்னுட்டு கஜேந்திரனை போட்டு அடி அடினா அடிச்சு அந்த இடத்துல வெளுத்து எடுத்துட்டு இருக்காங்க திரு. இது நம்ம மகா வண்டியிலிருந்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா வண்டியை விட்டு கீழே இறங்கவே இல்லை. எங்க திரு வந்து பார்த்தா மறுபடியும் கூட்டிட்டு போயிடுவாங்களோ அப்படின்னுட்டு உடனே பார்த்தோம்னா கஜேந்திரனா அடி அடினா அடிக்கிறாங்க. அப்போ திரு வந்து லட்சுமி ஏன் வண்டிக்குள்ளே இருக்க, வண்டியை விட்டு வெளியில வா அப்படின்னதும் நம்ம மகாவும் நேரா வண்டியை விட்டு வெளியில வராங்க. இங்க பார்த்தோம்னா இங்க பாரு, இனி லட்சுமி வாழ்க்கையில் எக்காரணத்தை கொண்டும் நான் உன்னை பார்க்கவே கூடாது, அப்படி மறுபடியும் லட்சுமி வாழ்க்கையில நீ குறுக்க வரணும்னு நினைச்ச நீ உயிரோட இருக்கிறது அந்த கடைசி நாளா தான் இருக்கும், அவ்வளோதாண்டா உனக்கு அப்படின்னு அடி அடின்னு அடிச்சு நம்ம கஜேந்திரனையே அவங்க தம்பியே அங்கிருந்து ஓட விட்டுறாங்க, விட்டுடுறாங்க நம்ம திரு. இங்க பார்த்தோம்னா லட்சுமியை பார்த்ததும் கண் கலங்கி நின்றுட்டு இருக்காங்க.
ஏன் லட்சுமி ஏன் இப்படி என்ன அலைய விடுற அப்படின்னதும் இங்க பாருங்க சார் அப்படின்னு போதும், இங்க பாரு நீ எதுவுமே பேச வேணாம், இங்க பாரு உன்னை காணோம், நீ என்ன ஆச்சு உனக்கு, நீ எப்படி இருக்க எதுவுமே தெரியாம எனக்கு பைத்தியமே பிடிச்சிருச்சு லட்சுமி, இதுக்கப்புறமும் நான் உன்னை மிஸ் பண்ண மாட்டேன், இங்க பாரு என்னாலதான் உன் வாழ்க்கை கெட்டு போயிட்டு இன்னைக்கு கண்ட கண்டவெல்லாம் உன் கையை பிடிச்சி கட்டாய கல்யாணம் பண்ண பாக்கான், இதுக்கெல்லாம் நான் தானே காரணம், இதுக்கப்புறமும் நான் உன்னை தனியே விட மாட்டேன், நீ என்ன நம்பின பொண்ணு, இங்க பாரு ஒழுங்கா என் வீட்டுக்கு வா போகலாம் அப்படின்னதோ, சார் என்ன பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் முடியாது, நான் தான் சொல்லிட்டேன்ல, உங்க வாழ்க்கையில நான் குறுக்க வரக்கூடாதுன்னு தான் என் பாதையை நான் தனியா அமைச்சிக்கணும்னு, அதனால என்னால உங்க கூட எல்லாம் வர முடியாது அப்படின்னு போதும், இங்க பாரு லட்சுமி நான் ஒன்றும் உன்னை வர சொல்லி உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்கல, இது என்னோட ஆர்டர், நீ என் கூட வந்தே ஆகணும், நல்லா யோசிச்சு பாரு லட்சுமி, என்னாலதான் உன் வாழ்க்கையை இப்போ கேள்விக்குறியா இருக்கு, உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தா மட்டும்தான் என் கல்யாணமும் என்னோட வாழ்க்கையும் நிம்மதியா இருக்கும், இல்லைன்னா அந்த குற்ற உணர்விலேயே நான் கொஞ்சம் கொஞ்சமா என் உயிரை விட்டுருவேன் லட்சுமி, அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு திரு எமோஷனலா வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட மகாவுக்கு உண்மையிலேயே ஃபீல் ஆயிடுது. ஏன் சார் இப்படி எல்லாம் பெரிய வார்த்தை பேசுறீங்க, என் வாழ்க்கை என்னுடைய போகட்டும், நீங்க தலையிட்டு உங்க வாழ்க்கையை கெடுத்துக்க வேணாம், என்னை விட்டுருங்க நான் போறேன் அப்படின்னதும், நீ இல்லாம நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன், அப்படி போனா நான் உயிரோட இருக்க மாட்டேன் லட்சுமி, என் உயிர் உனக்கு முக்கியம்னா கண்டிப்பா நீ கூட என் வீட்டுக்கே வரணும், கிளம்பு அப்படின்னதும், ஐயோ அங்க போனா வேறு பிரச்சனை ஆயிடுமே, நான் இப்ப என்ன பண்ணுவா அப்படின்னு லட்சுமி வந்து புலம்பிட்டு இருக்காங்க. உன்னைத்தான் சொல்றேன் ஏறு வண்டியில அப்படின்னதும் லட்சுமிக்கு வேற வழி தெரியல, நம்ம திரு கார்லயே வந்து ஏறிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா திரு ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. இப்போதான் மனசுக்கு மிகப்பெரிய பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கு லட்சுமி, உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கறதா என்னோட லட்சியமே அப்படின்னு சொல்லி திரு ரொம்ப ஹாப்பியா பேசிட்டு போறாங்க. வாங்க.